இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா வயநாடு சம்பந்தமா பார்க்க போறோம். இந்த வயநாடு சமீபத்தில் ஒரு பேரழிவு நடந்துச்சு. இந்த பேரழிவுலாம் நடக்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி பத்துக்கு முன்னாடியே ஒரு கமிட்டி அமைச்சு அந்த மேற்கு தொடர்ச்சி மலையில உள்ள அந்த மண்ணோட பாதுகாப்பு தன்மை, அந்த சூழலியல் பத்தி ஆராயதுக்காண்டி என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா அரசாங்கம் வந்து கமிட்டிலாம் அமைச்சிருக்கிறாங்க. அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுல என்னன்னு பாத்தீங்கன்னா மாதவ் காட்கில் குழு. சரிங்களா? இது எப்போ அமைச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்துல. அதாவது எதுக்குன்னா வயநாட்டின் சூழலை ஆராய்ந்து, அதாவது வயநாட்டோட சூழலை ஆராய்ந்து இவங்க என்ன ரிப்போர்ட் சப்மிட் பண்ணிருக்காங்கன்னா முப்பத்தி ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மத்திய அரசுக்கு ஐநூத்தி இருபத்தி ரெண்டு பக்க அறிக்கையை வந்து சமர்ப்பித்தது. சரிங்களா? அதுல முக்கியமா என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா வயநாட்டுல வந்து அறுபத்தி நாலு சதவீத விழுக்காடு மண் வந்து என்னன்னா சூழலியல் மென்மை தன்மை வாய்ந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது இந்த இதுக்கு முக்கியமான காரணம்னா அந்த மண்ணுல வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல தண்ணீர் போகும்போது வந்து அதோட அது வந்து தண்ணி வந்து நிக்காது. அதனாலதான் நமக்கு என்ன இருக்கு, அந்த நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. அப்ப இவங்க இவங்க ரிப்போர்ட்ல முக்கியமா என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அறுபத்தி நாலு சதவீத விழுக்காடு மண் வந்து சூழலியல் மென்தன்மை வாய்ந்தது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ வயநாட்டோட சூழலியல் தன்மை பற்றி ஆராயதுக்காண்டி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன கமிட்டி அமைச்சாங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். மாதவ் காட்கில் குழு. இது நமக்கு கரண்ட் அஃபேர்லையும் கேட்கலாம், அல்லது நமக்கு வந்து ஜாகிரபி சைட்ல இருந்து கேட்கும்போது நமக்கு கொஸ்டின்ஸ் கேட்கலாம். சரிங்களா? அடுத்து அடுத்து என்ன பண்றாங்கன்னா இந்த மாதவ் காட்கில் குழுவை வந்து மறுபடி மறுபரிசீலனை செய்வதற்காண்டி இன்னொரு குழு அமைக்கிறாங்க. அது என்னன்னா கே கஸ்தூரி ரங்கன் தலைமையில் அமைக்கிறாங்க. இவங்க என்ன சொல்றாங்கன்னா மா மாதவ் காட்கில் என்ன சொல்லியிருக்காருன்னா அறுபத்தி நாலு சதவீத விழுக்காடு மண் வந்து என்ன சொல்லியிருக்காரு, மென்மைத்தன்மை வாய்ந்தது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா இவரு தன்னுடைய ரிப்போர்ட்ல என்ன சொல்லியிருக்கிறாருன்னா முப்பத்தி ஏழு சதவீத விழுக்காடு மண் வந்து மென்மைத்தன்மை வாய்ந்தது. அவருடைய ரிப்போர்ட்டுக்கு மாறுபடா இன்னும் கொஞ்சம் கம்மியா சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, சூழலின்படி வெகு பத்திரமாக பாதுகாக்கப்பட வேண்டிய மண் என சொல்லியதோடு மாதவ் காட்கில் விதித்த அத்தனை நிபந்தனைகளையும் இது வழிமொழிந்தது. அதாவது மாதவ் காட்கிலோட குழுவோட மற்ற அறிக்கைகள் எல்லாம் என்ன பண்றாங்க, இந்த கே கே கஸ்தூரி ரங்கன் குழு வந்து என்ன பண்றாங்க, வழிமொழிகிறாங்க. அப்போ நமக்கு என்ன கேட்கலான்னு பாத்தீங்கன்னா நமக்கு சுற்றுச்சூழல் சம்பந்தமா கொஸ்டின்ஸ் கேட்கலாம். அப்ப அதுல என்ன இதுல முக்கியமா கேட்கலான்னு பாத்தீங்கன்னா வயநாடு அதுக்கு சம்பந்தமா அதோட சூழலியல் தன்மையை பற்றி ஆராயதுக்காண்டி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன கமிட்டி அமைச்சாங்க, அப்போ மாதவ் காட்கில் குழு. அல்லது மாதவ் காட்கில் குழுவோட பரிந்துரையை ஆராயதுக்காண்டி இன்னொரு கமிட்டி என்ன அமைச்சாங்க, கே கஸ்தூரி ரங்கன் தலைமையில. இந்த கே கஸ்தூரி ரங்கன் யாருன்னு பாத்தீங்கன்னா முன்னாள் இஸ்ரோவோட விஞ்ஞானி. சரிங்களா? அவரோட தலைமையில தான் அடுத்து இன்னொரு ரிப்போர்ட் வைக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய ரிப்போர்ட்லாம் நம்ம அன்னைக்கே ஃபாலோ பண்ணியிருந்தோம்னா இன்னைக்கு என்ன பண்ணிருக்கலாம், முக்கியமா இந்த வயநாட்டுல நடந்த ஒரு நிலச்சரிவை வந்து நம்ம வந்து இது கம்மி பண்ணிருக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய நீங்க பேப்பர்லாம் பாத்தீங்கன்னா பேசியிருப்பாங்க. ஓகே, அப்போ நமக்கு குழு சம்பந்தமா முக்கியமான குழு சம்பந்தமா இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்கலாம். இன்னொரு கிளாஸ்ல இன்னொரு டாபிக்ல வந்து முக்கியமா நமக்கு எக்ஸாம்ல பாயிண்ட் ஆஃப்ல வந்து எங்கெங்க ஜிகே எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.